இன்றைய இளைய தலைமுறைகளின் வாழ்க்கையை நாசமாக்கி பொழுதுபோக்கு என்ற பெயரில் சமுதாயத்தை அழிக்கும் சில முக்கியமான ஆன்லைன் ஆப்கள் புதிய நண்பர்களை உருவாக்குகிறோம் என்ற பெயரில் நமது வீட்டில் உள்ள குழந்தைகள் மற்றும் பெண்களை இது போன்ற தீய பழக்கங்களை செய்ய வைத்து வியாபாரம் செய்து நாட்டை அழித்துக் கொண்டிருக்கிறது. ஆன்லைனில் ஒரு ரூபாய்க்கு இலவசமாக பேசலாம், எப்படி வேண்டுமானாலும் பேசலாம், என்னை வீடியோ காலில் பார்க்கலாம், என்னை கல்யாணம் செய்து கொள்ளலாம் என்று சுற்றித் திரியும் சில கண்ணுக்கு இதமான விளம்பரங்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அது எப்படி இயங்குகிறது? நண்பர் என கூறிக்கொண்டு எதிர் திசையில் பேசுவது யார்? அதனால் என்ன பின்விளைவுகள்? ஏன் அதை இந்திய அரசு தடை செய்யவில்லை? இதனால் என்ன பாதிப்பு ஏற்படும் என்பதை இந்த காணொளியில் முழுமையாக பார்க்கலாம் வாருங்கள். ஒன்று, இவர்களின் இலக்கு. இது நண்பர்களைத் தேடும் ஆப் என்று சொல்லிக்கொண்டு வீட்டில் தனியாக இருக்கும் ஆண்கள் அல்லது பெண்களின் தனிமையை போக்குகிறேன் என்ற பெயரில் யாரென்று தெரியாதவர்களுடன் நட்பை ஏற்படுத்திக் கொள்ள அவர்கள் குடும்பத்தை சீரழிக்க பயன்படுத்தப்படுகிறது. இதில் ஆண்கள் பெண்களுடனும் பெண்கள் ஆண்களுடனும் நேரடியாக பழக பெரிய வாய்ப்பை உருவாக்கிக் கொடுக்கிறது. இதில் வாய்ஸ் கால் மற்றும் வீடியோ கால் இரண்டையும் பேச முடியும். இரண்டு, எப்படி பயன்படுத்த வேண்டும்? இதை உருவாக்கியவர்கள் நாணயம் என ஒன்றை இந்த ஆப்பில் உருவாக்கி வைத்துள்ளனர். அதை பயன்படுத்தி நாம் ஆண் அல்லது பெண்கள் யாரிடம் வேண்டுமானாலும் பேசிக்கொள்ளலாம். ஆனால் அங்குதான் முதல் சிக்கல் ஆரம்பிக்கிறது. அந்த நாணயங்கள் இலவசம் இல்லை. நாம் சொந்த பணத்தை கொடுத்து அதற்கு இணையான நாணயங்கள் என்ற பெயரில் ஒன்றை வாங்கி பின்புதான் பேச முடியும். பேசும் ஒரு ஒரு நிமிடத்திற்கும் அதிக பணங்களை வசூல் செய்கின்றனர். மூன்று, எதிர் திசையில் பேசுறது யார்? உண்மையான நண்பர்களா? இங்குதான் அடுத்த பெரிய அதிர்ச்சி. நீங்கள் நினைப்பது போல இதில் பேசுபவர்கள் உண்மையான பெண் நண்பரோ அல்லது ஆண் நண்பரோ கிடையாது. தொன்னூறு சதவீதம் பேசுவது சாதாரணமாக நமது வீட்டில் வேலைக்கு செல்லும் சம்பளம் வாங்கும் பெண்கள், சில கல்லூரி மாணவிகள், ஒரு சில சிறுமிகள் கூட அன்றாட காட்சிகள்தான் இந்த பெண்களுக்கு சம்பளம் மற்றும் போனஸ் வழங்கப்படுகிறது. இதனால் அதிகமாக பணம் சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக மனதில் புறா பறக்கும் ஆண்களை அதிக பணத்தை செலுத்த வைப்பதற்காக ஆன்லைனில் வாருங்கள், உன்னை நான் மிஸ் பண்றேன், நான் உனக்காக காத்திருக்கிறேன், நான் தனிமையாக உணர்கிறேன் என ஆசைகளை துண்டும் வார்த்தைகளால் பேசுகின்றனர். இவை எல்லாவற்றையும் இந்த நிறுவனங்களினால் பயிற்சி அளிக்கப்படுகிறது. இதுதான் உணர்ச்சிகளை பணமாக்கும் புதிய தொழில். நான்கு, மனதை கவரும் மோசடி. இவர்கள் பேசுவது அனைத்தும் ஒரே மாதிரியாக இருக்கும். இவர்களின் வேலை பாசம், அன்பு, நட்பு இவைகள் உண்மையாக இருப்பது போல் மனதை கவரும் வகையில் பேசி நம் மொத்த பணத்தையும் செலவு செய்ய வைப்பதுதான் முழுமையான நோக்கம். இதனால் நம்மை தினமும் பயன்படுத்த வைத்து மெதுமெதுவாக அடிமையாக்கி விடுவார்கள். ஐந்து, குழந்தைகள் மற்றும் இளைஞர்களின் ஆபத்து. பன்னிரண்டு வயது முதல் பதினேழு வயது வரை உள்ள குழந்தைகள் ஆர்வமாக பதிவிறக்கம் செய்து அதில் முதல் முறை இலவசமாக பேச முடியும் என்பதால் ஒரு நிமிடத்தில் அடிமையாக்கப்படுகிறார்கள். தந்தையின் ஏடிஎம் கார்டுகள் மூலம் வீட்டிற்கே தெரியாமல் பலர் பணபரிவர்த்தனை செய்து கொள்கிறார்கள். இதுதான் இன்றைய சமூகத்தில் மிகவும் ஆபத்தான பிரச்சனையாக மாறியுள்ளது. ஆறு நம்மை எப்படி கண்காணிக்கிறார்கள்? இந்த ஆப் பதிவிறக்கம் செய்தவுடன் கேமரா, காண்டக்ட், இருப்பிடம் அனைத்தும் அனுமதி கேட்கும். அனுமதி கொடுத்தவுடன் பிறகு நாம் பேசுவது மற்றும் வீடியோ கால்களை சேமிக்கும் அபாயம் மிக அதிகமாக உள்ளது. நமது தொலைபேசியில் உள்ள தொடர்பு விவரங்கள், இருப்பிடம், நடத்தைகள் என அனைத்தும் அவர்களால் கண்காணிக்க முடிகிறது. பின் நமது மொத்த விவரங்களையும் வைத்துக்கொண்டு மிரட்டுவதற்கான அதிக வாய்ப்புகளும் உள்ளது. ஏழு பயனாளர்களின் குடும்ப வாழ்க்கையின் நிலைமை. இந்த ஆப்பில் அடிமையான பிறகு சம்பளம் முழுவதையும் அதற்கே செலவழிக்க தூண்டுவதால் பல குடும்பங்கள் காணாமல் போய்விட வாய்ப்புகள் அதிகம் உள்ளதாக சொல்லப்படுகிறது. கணவன் மனைவிக்கு இடையே தகராறுகளின் காரணமாக மற்றொருவருடன் மனம் விட்டு பேச ஆரம்பிக்கின்றனர். வீண் சந்தேகம் உருவாகிறது, உறவுகள் பிரிந்து செல்கிறது என பல ஆலோசனை மையங்களில் பெரிய காரணமாக சொல்லப்படுகிறது. எட்டு போலியான உருவம். சில ஆப்ஸ் முழுவதுமாக ஏஐ மூலம் உருவாக்கப்படுகிறது. பயனாளர்களுக்கு பிடித்தமான குரலினை கண்டறிந்து அதே குரல்களை ஏஐ மூலம் போலி முகங்களை வைத்து பேச வைக்கப்படுகிறது. இதன் மூலம் மிக அதிக லாபத்தை அடைய முடிகிறது. இதை ஏன் இந்திய அரசு தடை செய்யவில்லை? இது ஒரு சாதாரண சமூக பயனாளர் பிரிவுகளில் வருகிறது. பயனாளர்கள் நாணயம் வாங்குவது அவரவர் விருப்பம். பெரிய பிரச்சனைகள் ஏற்பட்டால் மட்டுமே தடை செய்ய முடியும். இந்திய அரசு இந்த ஆப்களை தடை செய்வது இரண்டு காரணத்திற்காக மட்டுமே. இந்திய அரசின் பாதுகாப்பு பற்றிய தகவல்களை வெளியிட்டாலோ, வெளிநாடுகளுக்கு ஏதேனும் தகவல்களை பகிர்வதை கண்டறிந்தாலோ அல்லது மோசடிகள் அதிகமாக உள்ளது என அரசு முடிவு செய்தால் மட்டுமே நிச்சயம் இந்தியாவில் தடை செய்ய வாய்ப்புகள் உள்ளது. இதிலிருந்து என்ன தெரிகிறது? இது போன்ற பல மோசடிகள் தினசரி நடந்து கொண்டேதான் இருக்கின்றது. பல ஆண்டு போராட்டங்களுக்கும் பல உயிரிழப்புகளுக்கு பிறகே ஆன்லைன் ரம்மி தடை செய்யப்பட்டது. எனவே நமது பாதுகாப்பு மற்றும் குழந்தைகளின் பாதுகாப்பு முழுமையாக நமது கையில்தான் உள்ளது. இது போன்ற தவறான வழிகளில் சமூகத்தை வழிநடத்தும் பல மோசடி கும்பல்களிடமிருந்து தள்ளியே இருப்பது நமது கடமை. உங்களுக்கு தெரிந்தவர்கள் இதில் பாதிக்கப்பட்டவர்கள் யாரேனும் இருந்தால் கீழே கமெண்டில் பதிவு செய்து, இந்த தகவல் பிடித்திருந்தால் மற்ற நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொண்டு மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.